ஒரு ரூபாய் கூட முதலீடு இல்லாம மந்த்லி எப்படி 1 lakh profit வந்து பண்றது? ப்ரோ, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் பார்த்துட்டேன், இதெல்லாம் சும்மா வீடியோக்காக போடுறீங்க அப்படின்னா அப்படி கிடையாது. நானே எனக்கு இது பண்ணி கொடுங்கன்னு சொல்லி காசு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நானும் சில விஷயங்கள் பண்ணி மந்த்லி 30K 40Kன்னு சொல்லி ப்ராஃபிட் வந்து நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அப்படி ஒரு 4 விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த 4மே வந்து ப்ராக்டிக்கல் வே தான். சும்மா வந்து தியரட்டிக்கலா ஒன்று சொல்லிட்டு வீடியோக்காக சொல்லிட்டு அப்படி போக மாட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு 18 வயசுல இருந்து 25 வயசு வரைக்கும் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லா வந்து பாருங்க. ஏன் அப்படின்னா இந்த வயசுக்குள்ளதான் நம்ம சரியான ஒரு முடிவை வந்து எடுத்தாகணும். ரொம்ப கஷ்டப்படுற வயசு, சரியான வழியை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு வயசு. தப்பா ஒரு வழியை வந்து தேர்ந்து எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா லைஃப் வந்து நல்லா இருக்காது. இஎம்ஐ, குடும்பம் அப்படியே வந்து போயிடும். பண கஷ்டம் ரொம்ப வந்து வந்துடும். லைஃபே வந்து ஒரு மாதிரியா வந்து போயிடும். ஸோ 18ல இருந்து 25 வயசுக்குள்ள சரியான ஒரு முடிவை எடுத்து சரியான பாதையில வந்து போக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்க லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்க வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லா வந்து பாருங்க. அதே மாதிரி பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ஸ்கில் இருந்தாலும் சம்பாதிக்க முடியாது இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க அப்படின்னா நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன். கார்பெண்டர் இருக்காங்க இல்லையா, ஒரு வீடு ஃபுல்லா வேலை பார்க்கும்போது 1 லட்சத்துல இருந்து 2 லட்சம் உங்களுக்கு லாபம் வந்து கிடைக்கும். வீடு சைஸை பொறுத்து லாபம் வந்து அளவு வந்து பெருசாகவும் கம்மியாகவும் வந்து கிடைக்கும். ஒரு பிளம்பருக்கு வந்து பாக்குறீங்க அப்படின்னா சாதாரணமா ஒரு வீடு வந்து பாக்குறாங்க அப்படின்னா 50,000 ரூபாய் லாபம் வந்து நிக்குது. ஒரு எலக்ட்ரிஷியனுக்கு மந்த்லி 50Kல இருந்து 1 lakh லாபம் வந்து கிடைக்குது. இது எல்லாமே ஸ்கில் சம்பந்தமான ஒண்ணுதான். அவங்க எல்லாருமே ப்ராஃபிட் வந்து பண்றாங்க இல்லையா? ஸோ ஸ்கில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய இன்கம் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இனிமே வந்து லைஃப் மேல தப்பு சொல்லாம உங்க மேல தப்பு சொல்லுங்க. உங்களுக்கு வந்து ஸ்கில் வந்து இல்லாதனாலதான் நீங்க ஒரு இன்கம் இல்லாம இருக்கீங்க. அந்த ஸ்கில்லையும் நம்ம வளர்த்துக்க முடியும். அதை வளர்த்துக்கவும் நீங்க தயாரா இல்லாதனாலதான் இவ்வளவு நாட்கள் வந்து நீங்க ஒரு இன்கம் பார்க்காம இருந்திருக்கீங்க. ஸோ நான் சொல்ல போற இந்த 4 ஸ்கில்லையும் நீங்க கத்துக்கும் போது இந்த 4லயுமே நீங்க லாபம் வந்து பார்க்க முடியும். நம்பர் 1 வந்து பாக்குறீங்க அப்படின்னா அமேசான் செல்லர். அது என்ன ப்ரோ அமேசான் செல்லர் அப்படின்னா, இப்போ கிராமத்துல இருந்து சிட்டில இருந்து எல்லா இடத்துலயுமே அமேசான்ல ஆர்டர் போடுறது வந்து ஒரு பழக்கமாவே ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு கிராமத்துல இருந்து ஒரு சிட்டிக்கு போயிட்டு ஒரு திங்ஸ் வந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதுக்கு ஆகிற செலவு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவே அமேசான்ல வந்து நீங்க ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த அமேசான்ல விற்கக்கூடிய செல்லரா நீங்க மாற முடியும். நீங்க வந்து மாற முடியும். எப்படி ப்ரோ என்கிட்ட வந்து எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே இல்லையே, நான் மேனுஃபேக்சர் கிடையாது அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்க மேனுஃபேக்சரா இருக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. நீங்க ஒரு ப்ராடக்டை வந்து ரீசேல் வந்து பண்ண முடியும். இந்த அமேசான்லயே வந்து நீங்க பண்ண முடியும். மேனுஃபேக்சர்ல இருந்து ஹோல்சேலருக்கு வந்து வரும். அங்கிருந்து நீங்க அந்த ப்ராடக்டை வாங்கி ரீசேல் வந்து பண்ண முடியும். இப்படி பண்ணும்போது லாபம் வந்து குறைவு தான், ஒத்துக்கிறேன். ஒரு 1 lakh வித்தா கூட ஒரு 30% தான் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். இவங்க வந்து ஒரு ப்ராடக்டை வந்து ஒரு 100 ரூபா பொருளை வந்து ஒரு 30 ரூபாயில வந்து தயாரிச்சிருவாங்க. அதுவே இவங்ககிட்ட கொடுக்கும்போது ஒரு 50 ருபீஸ்க்கு வந்து கொடுப்பாங்க. இவங்க உங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு 30% இருந்து 20% லாபத்துல தான் கொடுப்பாங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க அந்த ப்ராடக்டை வந்து அதிகமா அமேசான்ல வந்து விற்கும் போது லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒரே ஒரு பொருள் இல்லாம நீங்க ஒரு 50 பொருளை வந்து ஒரு அக்கௌண்ட்ல வந்து லிஸ்டிங் வந்து பண்ணிக்க முடியும் அமேசான்ல. இதுல சில ப்ராடக்ட்டுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து கிடையாது. நான் வந்து புக்கு வந்து எழுதுறேன் இல்லையா, ஒரு 4 புத்தகம் எழுதியிருக்கேன். அந்த 4 புத்தகத்துக்குமே ஜிஎஸ்டி வந்து கிடையாது. புத்தகத்துக்கு மட்டும் ஜிஎஸ்டி வந்து கிடையவே கிடையாது. ஸோ அந்த புக்கை வந்து நான் லிஸ்டிங் பண்றேன் அப்படின்னா எனக்கு அதுலயும் ஒரு சின்ன லாபம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நான் மேனுஃபேக்சரர், நான் தான் ரைட்டர், நான் தான் அந்த புக்கை வந்து பிரிண்ட் பண்றேன், எல்லாமே வந்து பண்றேன் அப்படிங்கிறதுனால இந்த எல்லா லாபமுமே எனக்கு தான் வந்து கிடைக்கும். நீங்க என்கிட்ட வாங்கி விற்கிறீங்க. அதே மாதிரி இன்னொரு ட்ரிக்ஸ் வந்து இருக்கு. நீங்க இவங்ககிட்ட வாங்காம டைரக்டா மேனுஃபேக்சரை கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்குறீங்க அப்படின்னா, அதாவது என்னோட புக்கை வந்து நீங்க ஒரு கடையில போயிட்டு வாங்கி விற்காம என்கிட்டயே டைரக்டா கான்டாக்ட் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது 50%க்கு வந்து வந்துடும். இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணி நிறைய ப்ராடக்டை வந்து வாங்கி விற்கும் போது அமேசான்ல நீங்க லாபம் வந்து பார்க்க முடியும். என்ன ப்ராடக்ட் விற்கிறது ப்ரோ, இந்த மாதிரிலாம் சந்தேகங்கள் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். சீசனிங் ப்ராடக்ட் இருக்குங்க. இந்த மந்த் வந்து பாக்குறீங்க அப்படின்னா மே மந்த்ல ஒரு ப்ராடக்ட் வந்து போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நவம்பர் மந்த்ல விளக்கு அந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து அதிகமாக வந்து போகும். அதே மாதிரி ஜனவரி மந்த்ல நியூ இயருக்கு சம்பந்தமான பொருள்லாம் நிறைய வந்து போகும். இப்படி சீசனிங் ப்ராடக்டை நீங்க கண்டுபிடிச்சி விற்க முடியும். இதை நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அமேசான் பத்தி எல்லாமே தெரியும். எப்படி ஒரு ப்ராடக்ட் வந்து லிஸ்டிங் பண்றது, எப்படி ஆட் ரன் பண்றது, எப்படி நம்ம பணம் சம்பாதிக்கிறது எல்லாமே தெரியும். இது தவறு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு ப்ராடக்டை வாங்கி விற்பனை பண்றீங்க, அவ்வளவுதான். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒண்ணுங்க. இதுல மட்டுமே நீங்க மந்த்லி ஒரு 50Kல இருந்து 1 lakh வந்து ஈஸியா சம்பாதிக்க முடியும். 10 lakh போறது கொஞ்சம் கஷ்டம். நல்ல ப்ராடக்டா இருக்கணும், ஒரு 100 ரிவ்யூ வந்து வந்திருக்கணும், கஷ்டம். ஆனா ரிவ்யூவே இல்லை, ஒரு ரிவ்யூ கூட இல்லை அப்படின்னா இந்த லாபத்தை நீங்க எடுத்திருக்க முடியும். ஒரு 50 ப்ராடக்ட் வந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு லாபத்தை வந்து எடுத்துட முடியும். ஸோ முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து செகண்ட் ஒன், நானே ஒருத்தங்களுக்கு வந்து பணம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இது பண்ணி தர சொல்லி சொன்னேன் இல்லையா. அது என்ன அப்படின்னா புக்கோட ரேப்பர் டிசைன், அதாவது புக்கோட கவர் இருக்கு இல்லையாங்க, இந்த மாதிரி கவர் டிசைன் வந்து பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானா ஓனா வந்து பண்ணது. 4 புத்தகத்துக்குமே நான் வந்து ஓனா வந்து பண்ணது. இதே கவர் டிசைனை நீங்க பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா 5000ல இருந்து ஒரு 10,000 வரைக்கும் ஈஸியாக நீங்க வாங்கிக்க முடியும்.
இந்த புத்தகம் வந்து பாக்குறீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டின் ஆசான் பாகம் 1, இது வந்து பாகம் 2, இது ராயரின் மகுடம் பாகம் 1, இது வந்து தஞ்சையின் வாசம். ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தை பத்தி, முதலீடு பத்தி, எப்படி பணம் சம்பாதிக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த புக்லாம் வந்து வேணும் அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம், இல்லைன்னா வெப்சைட்ல வந்து இருக்கு, அதுலயுமே வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி புக் ரேப்பரை வந்து நீங்க டிசைன் வந்து பண்ணி தருவீங்க அப்படின்னா உங்களுக்கு 5Kல இருந்து 10K வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு எடிட்டிங் ஸ்கில் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்க புக் கரெக்ஷன் வந்து பண்ணி தரலாம். உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியுது, இல்ல தமிழ் வந்து நல்லா தெரியுது அப்படின்னா நீங்க புக் கரெக்ஷன் வந்து பண்ணி தரலாம். எழுத்து பிழை திருத்தத்துக்கு வந்து பாக்குறீங்க அப்படின்னா ஒரு 2Kல இருந்து 5K வரைக்கும் கொடுக்குறாங்க. ஒரு 5 எழுத்தாளர்களை வந்து நீங்க மந்த்லி வந்து பிடிச்சி வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா புத்தகம் வந்து எழுதிட்டே இருக்க போறாங்க. புக் ரேப்பர் டிசைன் வந்து பண்ணிட்டீங்களா, அப்புறம் புக் கரெக்ஷன் வந்து பண்ணிட்டீங்களா, இன்னொன்னு இருக்குது, அதுதான் வந்து புக் ஃபார்மேட்டிங். புக் ஃபார்மேட்டிங் அப்படிங்கிறது சும்மா புக்கு வந்து வெளியே மட்டும் நல்லா இருந்தா போதாதுங்க, உள்ளேயும் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சாப்டர் வந்து ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்க பண்ற மாதிரி இருக்கும். நீட்டா வந்து ஒவ்வொரு சாப்டருக்கும் வந்து ஒவ்வொரு இது பண்ணி உங்களுக்கு பண்ண தெரியுது, இந்த மாதிரி ஃபார்மேட்டிங் வந்து பண்ண தெரியுது அப்படின்னா இதுக்கு ஒரு 10K வரைக்கும் நீங்க சார்ஜ் வந்து பண்ண முடியுங்க. ஃபுல் புக்கை வந்து ஃபார்மேட்டிங் வந்து பண்ணி தரதுக்கு ஒரு 5Kல இருந்து 10K வரைக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் நான். ஸோ என்கிட்ட கேட்கக்கூடிய ரைட்டர்ஸ்க்கு வந்து நான் பண்ணி தருவேன். செல்ஃப் பப்ளிஷ் வந்து பண்றாங்கன்னா நான் பண்ணி தருவேன். ஸோ இதை மூணுமே நான் சேர்த்து எனக்கு பண்ணி தரேன் அப்படின்னா ஒரு புத்தகத்துக்கு எனக்கு 20K வந்து எனக்கு கிடைக்குது. ஒரு புத்தகத்துக்கு 20K வந்து கிடைக்குது. நான் ஒரு 10 எழுத்தாளருக்கு வந்து பண்ணித்தரேன் அப்படின்னா எனக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ஸ்டார்டிங்ல வந்து கஷ்டம்தான், ஒரு எழுத்தாளர் கூட வரமாட்டாங்க. ஆனால் உங்களோட திறமை இருக்கு இல்லையா, உங்களோட புக் டிசைன், அந்த புக்கு இன்டீரியர் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தங்களா வந்து வருவாங்க. ஸோ இதுவுமே ஆன்லைன்ல சம்பாதிக்கிறதுக்கு, வீட்டில இருந்தே சம்பாதிக்கிறதுக்கு நல்ல வழிதான். தமிழ் எழுத்து பிழைகளை திருத்தி தரீங்க, அவ்வளவுதான். ரொம்பலாம் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. டைப்பிங் பண்ணும்போது சில மிஸ்டேக் வந்து வந்துடும். ஸோ அதை திருத்தி தந்தாலே போதும், அதுக்கு உங்களுக்கு பணம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மூணுல நீங்க ஒண்ணு தெரிஞ்சிருந்தா கூட அதை வச்சும் பணம் வந்து சம்பாதிக்க முடியல. மூணுமே தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு சம்பாதிக்க முடியும். இந்த மூணுமே நான் வந்து கத்துக்கிட்டு நான் வந்து பணம் வந்து சம்பாதிக்கிறேன். முக்கியமா என்னோட புத்தகத்துக்கு நான் பண்ணிக்குவேன், யாராச்சும் கேட்டாங்கன்னா மட்டும் நான் பண்ணி தருவேன். அடுத்து தேர்டு ஒண்ணு வந்து லோகோ டிசைனிங் முடியும். லோகோக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எக்கச்சக்கமான பணம் வந்து வாங்குறாங்க. அந்த லோகோ வந்து ரொம்ப யூனிக்கா வந்து இருக்குது அப்படின்னா 50K கூட கொடுத்து வாங்குறதுக்கு ஆள் இருக்குது. பெரிய பெரிய கம்பெனி வந்து உள்ள இறங்குறாங்க அப்படின்னா ரெடிமேடு லோகோ வந்து நிறைய பேர் வந்து இப்போ வாங்கிட்டு இருக்காங்க.
ஸோ அப்படி ரெடிமேட் லோகோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 10Kல இருந்து 50K வரைக்கும் கிடைக்குதுங்க. உங்களுக்கு நல்லா லோகோ பண்ண தெரிஞ்சிருந்துச்சு, எடிட்டிங் ஸ்கில் இருக்குது அப்படின்னா அதை வச்சு கூட நீங்க இந்த அளவுக்கு ஒரு லோகோ வச்சு சம்பாதிக்க முடியும். நான் ஒரு ஐடியா சொல்றேன் பாருங்க. ஒரு வெப்சைட் வந்து கிரியேட் பண்றீங்க. உங்களோட லோகோலாம் இருக்கும் இல்லையா, நீங்க பண்ணிருப்பீங்க இல்லையா, ஒரு 10ல இருந்து 20 லோகோ வந்து பண்ணி வச்சுக்கிறீங்க. அதை வந்து உங்க வெப்சைட்ல வந்து போட்டு வச்சிடுறீங்க. கண்டிப்பா நான் போய் சர்ச் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா அந்த 10ல 1ஆச்சும் எனக்கு பிடிக்கும் இல்லையா, வாங்குவேன். இப்படி நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கலாம். உங்களோட ஸ்கில்லை வச்சு மட்டுமே இந்த மாதிரி சம்பாதிக்கலாம். கண்டிப்பா இது மூவ் ஆகுங்க. இந்த அளவுக்கு நம்ம இந்தியால வந்து போகல அப்படின்னாலும் இந்த அளவுக்கு வந்து போகும். ஃபாரின்ல வந்து கண்டிப்பா 1 lakh வரைக்கும்லாம் கொடுத்து வந்து வாங்குறாங்க. தமிழ்நாட்டுல, இந்தியால இந்த அளவுக்கு வந்து போகாது. பட் ஒரு 10K 5K கொடுத்து வந்து வாங்குவாங்க. உங்களோட லோகோ வந்து உலக தரத்துக்கு இருக்குன்னா நீங்க உலக அளவுல வித்தும் சம்பாதிக்க முடியும். இந்த அளவுக்கு 1 lakh வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஸோ லோகோ டிசைன் பண்ண தெரிஞ்சிருந்தாலும் அதை வச்சு நீங்க பணம் வந்து சம்பாதிக்க முடியும். இதை வந்து எதுல நீங்க பண்ணலாம் அப்படின்னா ஃபோட்டோஷாப்ல வந்து நீங்க பண்ணலாம். இல்லை அப்படின்னா கேன்வால வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டுலையுமே நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய லோகோஸ் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா ஸ்டார்டிங்ல கஷ்டமா இருக்கும். 5 மந்த்ல இந்த ஸ்கில்லை வந்து கத்துக்கிட்டீங்க வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஈஸியா நீங்க லோகோ வந்து பண்ணிடுவீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த மூணுமே வந்து பாக்குறீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலான ஒரு வே தான். நான் ட்ரை பண்ணி எனக்கு லாபம் கொடுத்ததை தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வீட்டில் நம்ம சும்மா இருந்துகிட்டு எனக்கு பணமே வரலங்க, எனக்கு ஸ்கில்லே இல்லைங்க அப்படி சொல்லி சொல்றதை விட ஒரு 5 மாசம் நம்ம வந்து ஒரு 12 வருஷம் வந்து படிச்சோம் இல்லையா, ஸ்கூல் படிச்சோம், அதுக்கப்புறம் காலேஜ் படிச்சோம், ஒரு 15 வருஷம் 18 வருஷம் படிச்சு முடிச்சுட்டு எனக்கு வேலையே கிடைக்கலன்னு சொல்லி ஈஸியா வந்து சொல்லிடுறோம். ஆனா ஒரு 5 மந்த்துங்க இதுக்காகலாம் நம்ம செலவு பண்ண மாட்டோம். ஒரு ஸ்கில்காக நம்ம செலவு பண்ண மாட்டோம். சும்மா ஒரு புத்தகத்தை படிச்சு என்ன கிடைக்க போகுது? நான் சொன்னேன் இல்லையா, கார்பெண்டர் வந்து சம்பாதிக்கிறாங்க, எலக்ட்ரிஷியன் வந்து சம்பாதிக்கிறாங்க, பிளம்பர் வந்து பயங்கரமா சம்பாதிக்கிறாங்க. எஸ், அவங்க எல்லாருக்குமே ஸ்கில் இருக்கு. அவங்க டிகிரி முடிக்கல அப்படின்னாலும் அவங்களுக்கு ஸ்கில் இருக்கு. அந்த ஸ்கில் அவங்களுக்கு 1 லட்சத்தை சம்பாதிச்சு கொடுக்குது. அனுபவம் தேவைதான். ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வேலை பார்த்து தான் ஆகணும். மெக்கானிக்கல் ஆகணும் அப்படின்னா ஒரு பைக் மெக்கானிக் ஷோரூம்ல போயிட்டு வேலை பார்த்து தான் ஆகணும். ஒருத்தர் கீழே தான் வேலை பார்த்து ஆகணும், வேற வழியே இல்லை. ஆனா ஒரு 1 இயர் கழிச்சு நீங்க ஓனா ஒரு பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கடை வந்து நீங்களே வந்து போட்டுற முடியும். அப்ப சொன்ன மூணுமே வந்து ஆன்லைன் சம்பந்தப்பட்டது தான். யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் வந்து இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்து கத்துக்கோங்க. இப்ப இல்லை, இன்னைக்கு இல்லை அப்படின்னாலும் ஃபியூச்சர்ல இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து ஹெல்ப் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோல வந்து பார்க்கலாம். Thank you.